பகவானை அடைவதற்கு என்ன பண்ண வேண்டும்? பெரும்பாலும் நம்ம ஆன்மீகத்துக்கு ஓய்வு பெற்ற பின்னர் தான் வருகிறோம். அதுவே ஒரு பெரிய ஒரு துர்பாகியம். சரி, வந்தாச்சு. வந்தப்புறம் படிக்க ஆரம்பிக்கிறோம். ஒரு சமயத்தில் ஒரு வியப்பு, ஒரு பயம், ஒரு சந்தேகம் வரும் நமக்கு. இவ்வளவு நூல்களா, இவ்வளவு பாசுரங்களா, அருளிச்செயலை படிப்பேனா, வேதத்தை படிப்பேனா, புருஷ சுத்தம் கற்றுப்பேனா, ஸ்ரீசுத்தம் கற்றுப்பேனா, அதுக்கு அர்த்தங்களை நான் உணர்வேனா, இதெல்லாம் படித்து என்னுடைய ஆயுசும் சக்தியும் போருமா பகவானை தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வரும். அடியனுக்கும் வந்தது. சமீபத்தில் என்னுடைய மானசீக ஆச்சாரியனான திரு வேளுக்குடி சுவாமிகளுடைய ஒரு உபன்யாசத்தை கேட்கும்போது அந்த தெளிவு ரொம்ப அழகாக எனக்கு தெளிவு பிறந்தது. என்ன தெளிவு அப்படின்னா, சுவாமி அர்த்த பஞ்சகம், பிள்ளலோகாச்சாரியார் எழுதிய அர்த்த பஞ்சகத்தை பற்றி காலக்ஷேபம் பண்றார். பண்ணும்போது சொல்ற 5 விஷயத்தை தெரிஞ்சுக்கோ முடியலனா அப்படின்னு. அதுக்கு என்ன பண்ணணும்? அர்த்த பஞ்சகத்தை படிக்கணும். படிக்க முடியல. திருவாய்மொழியை படிங்க, படிக்க முடியல. திருவாய்மொழியில ஒரு 4 பதிகம் படிப்பேடா, அதுவும் முடியாது. ஒன்றும் வேண்டாம், 4 4 ஸ்லோகங்கள் இருக்கு, அதை மாத்திரம் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்றார். அர்த்த பஞ்சகம் ஒரு ஒரு வைஷ்ணவனும் படிக்க வேண்டியது அப்படின்னு சுவாமி சொன்னார். அதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். முதலாவதாக அர்த்த பஞ்சகத்தை அழகாக ஒரே பாசுரத்தில் ஆழ்வார் சொல்லிடுறார். ஒரே பாசுரம் தான். மிக்க இறைநிலையும் மெய்யாம் உயிர்நிலையும் தக்க நெறியும் தடையாகித் தொக்கியலும் ஊழ்வினையும் வாழ்வினையும் ஓதும் குருகேர்கோன் யாழினிசை வேதத்தியல். ஒரே பாசுரத்துல அர்த்த பஞ்சகத்தை அடக்கியுள்ளார் நம்மாழ்வார். மிக்க இறைநிலையும், பரமாத்ம ஸ்வரூபத்தை தெரிஞ்சுக்கோ. மெய்யாம் உயிர்நிலையும், ஜீவாத்மானுடைய ஸ்வரூபம் என்ன அப்படின்னு புரிஞ்சுக்கோ. தக்க நெறியும், ஒரு உபாயத்தை பின்பற்று. சந்தேகமே இல்லாத ஒரு உபாயம், பகவானை அடையக்கூடிய ஒரே உபாயம். தடையாகி தொக்கியலும், தடையா எது இருக்கிறது? எது நமக்கு பகவானை அடைய தடையாக உள்ளது? எது? சம்சாரமா? என்ன விரோதி? நமக்கு விரோதியா இருக்கிறது எது அப்படின்றதையும் பார்ப்போம். ஊழ்வினையும், நம்ம செய்த ஊழ்வினைகள், வாழ்வினையும், அப்பேற்பட்ட வாழ்க்கை, ஓதும் குருகையர்கோன் யாழினிசை வேதத்தியல், பரமபதம் உறுதி. 5 விஷயங்களை சொல்கிறார் பிள்ளைலோகாச்சாரியார். பரமாத்ம ஸ்வரூபம் எவ்வளவுதான் படித்தாலும் தெரிஞ்சுக்க முடியாது, அது ஒரு பாகம். அடுத்ததாக ஜீவாத்மா ஸ்வரூபம். பரமாத்மாவை பற்றியாவது ஓரளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாமா? ஜீவாத்மாவை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா பரமாத்மா யார் அப்படின்னா குழந்தைகிட்ட கேட்டால் ஒரு படமான போட்டு காமிக்கும். ராமனுடைய படத்தையோ ஸ்ரீ கிருஷ்ணனுடைய படத்தையோ போட்டு காமிக்கும். ஜீவாத்மாவுக்கு ஒரு படம் வர அப்படின்னா வரைய முடியுமா நம்மளால? ஆத்மாவை உணர்வதே மிக கஷ்டம் அப்படின்னு தெரிகிறது இதுலேருந்து. நெறி, உபாயம், எத்தனையோ உபாயங்கள் இருக்கலாம்.
உண்மையான உபாயம், பரமபதம் கிடைக்கக்கூடிய உபாயம் ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவம். தடையை பார்ப்போம். நம்ம தடையா இருக்கிறது என்ன அப்படின்னு, அந்த தடையை நீக்குவதே நம்மளுடைய முக்கியமான ஒரு முதல் கட்ட இது. அது வந்து கடைசியாக சொல்லப்பட்டிருந்தாலும் முதலாவதாக அடியேன் உணர்வதற்கு காரணம் இந்த தடையினால்தான் நம்மளால வந்து பகவானை உணர முடியவில்லையோ அப்படின்னு ஒரு சந்தேகம் எழுகிறது. அம்பொன் அரங்கற்கும் ஆவிக்கும் அந்தரங்க சம்பந்தம் காட்டி, அம்பொன் அரங்கற்கும் ஆவிக்கும் அந்தரங்க சம்பந்தம் காட்டி தடை காட்டி உம்பர் திவம் ஒன்று வாழ்வுக்கு சேர்ந்த நெறிகாட்டுபவன் அன்றோ ஆச்சாரியன். அப்பேற்பட்ட ஆச்சாரியனுடைய திருவடிகளை மனதில் நினைத்து கொண்டு விரோதி ஸ்வரூபம் என்ன அப்படின்றத இன்று பார்ப்போம். ஸ்வரூப விரோதி அப்படின்ற முதல்ல எடுத்தோம்னா ஒரு ஸ்வரூப விரோதி என்னன்னா, நான் எனக்கு உரியவன் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறது. இந்த சரீரம் ஆத்மா, அந்த ஒரு இந்த சரீரமே ஆத்மா அப்படின்னு தப்பா நினச்சிட்டு இந்த ஒரு அகங்காரம், என்னுடைய பொருள் அத்தனையும் என்னுடைய சொத்து அப்படின்னு நினைக்கிறது, இந்த பொருள்லாம் என்னுடையது அப்படின்ற ஒரு மமகாரம், இந்த தேகமே ஆத்மா அப்படின்ற ஒரு மயக்கம், அந்த சேஷத்துவம் வரல, பகவானுக்கு நான் அடிமை அப்படின்ற ஒரு எண்ணமே இல்லாமல் இருக்கிறது. இது பெரிய விரோதி. அது பகவானை அடைய ஒட்டாதது. இந்த விரோதியை பார்த்தோமா, இந்த விரோதியை தவிர்ப்போம். இரண்டாவதாக பரத்துவ விரோதி அப்படின்றார் பிள்ளைலோகாச்சாரியன் அர்த்த பஞ்சகத்துல. எல்லா தெய்வங்களையும் ஸ்ரீமன் நாராயணனுக்கு சமமாக பார்க்கிறோம் நம்ம சில சமயத்துல. இது பரத்துவ விரோதி. அடியன் இப்படி சொல்லும்போது தப்பா எண்ணக்கூடாது. எல்லா தெய்வங்களுக்கும் அவர்களுக்கென்று ஒரு சில ஆற்றல்கள் உண்டு, வரங்களை கொடுக்கக்கூடிய தன்மையும் உண்டு, இயல்பும் உண்டு. ஆனால் பரமபதத்தை கொடுக்கக்கூடியவன் திருமால், பரமபதத்தை ஆசைப்படக்கூடியவன் வைஷ்ணவன். இப்படிதான் நம்ம பார்க்கணுமே தவிர மற்ற தெய்வங்களுக்கு நாம் விரோதம் இல்லை. அத்தனை தெய்வங்களையும் வழிபடலாம், அவர்களுக்கென்று ஆற்றல் உண்டு. இருப்பினும் நாம் விரும்புவது ஸ்ரீவைகுண்டம் பரமபதம், அதை கொடுக்கக்கூடியவன் திருமால். அதனால திருமாலை வழிபடும் போது அவன் மற்ற தெய்வங்களுக்கு சமம் அப்படின்னு நினைக்கிறது. அர்ச்சைகளை பார்க்கும்போது அர்ச்சாவதாரத்தில் பகவான் இருக்கானா அப்படின்ற ஒரு ஐயம் ஏற்படுது. இது பெரிய விரோதி, இது பெரிய பெரிய விரோதி. பகுத்தறிவாளர்கள் வந்து சொல்றாங்க, வந்து இந்த கல்லில் பகவான் இருக்கானா அப்படின்னு ஒரு கேட்கும்போது, ஒரு தலைவர் கேட்கும்போது அவர் தலைவருடைய படத்தை வந்து விவேகானந்தர் கையில் எடுத்து அது மேலே காரி உமிழ்ந்தாராம். உடனே அவர் கோவம் வந்தான், என்னுடைய என் படத்தை வந்து காரி உமிழ்கிற அப்படின்னு. அவர் சொன்ன, நீ தானே சொன்னேன், இந்த படம் தானே உண்மையில நான் உமிஞ்சேன், உனக்கு எதுக்கு கோவம் வருது அப்படின்னு. இல்லை, இதனுடைய படமாச்சே அப்படின்னு கேட்டாராம். இந்த படத்தில் உமிழ்ந்தது உனக்கு கோவம் வருது இல்லை, அப்போ இந்த படத்தில் நீ உன்னுடைய அம்சம் இருக்குன்னு நீ நினைக்கிறியா? அப்படி இருக்கும்போது நாங்கள் வணங்கும் கடவுள் வந்து அந்த விக்கிரகத்தில் இல்லை, நீ எப்படி சொல்ற அப்படின்னு கேட்டாராம். அப்படி இந்த அர்ச்சைகள் அர்ச்சாவதாரத்தில் பகவான் இருக்கானா அப்படின்ற ஒரு பெரிய சந்தேகமே அது விரோதி. எப்படின்னா இந்த அர்ச்சாவதாரத்தை வந்து நம்மளுடைய இல்லங்களில் ஒரு ஏழை பண்ணிட்டு அந்த பகவானுக்கு ஒரு உரிய பூஜை செய்யாமல், ஒரு பயமும் இல்லாமல், திருவாராதனமும் பண்ணாமல் அது ஒரு காட்சி பொருளாக வைத்துக் கொண்டிருந்தால் அது பெரிய விரோதி. அது அந்த விரோதி மனசுல நினச்சிக்கணும், இது பரத்துவ விரோதி, எல்லா தெய்வங்களும் திருமாலுக்கு சமம் அப்படின்னு நினைக்கிறது. அப்படி இல்லை, ஸ்ரீமன் நாராயணனா பரத்துவம். புருஷார்த்த விரோதின்னு மூணாவதாக சொல்றார். புருஷார்த்த விரோதி அப்படின்னா என்ன? வேற புருஷார்த்தங்களை விருப்பம், என்னென்னமோ விஷயங்கள விருப்பம். இந்த லௌகீகத்துல நம்மளை வந்து விருப்பம் கொள்ள வேண்டிய விஷயங்கள் எவ்வளவோ உண்டு, அத்தனையிலும் விருப்பம். பகவத் கைங்கரியத்துல விருப்பம் இல்லை. பகவத் கைங்கரியம் அப்படின்னு போகும்போது கூட என்ன சொல்றோம் அப்படின்னா, நம்மளுடைய ஹாபி வந்து கைங்கரியம் கிடையாது. பகவானுக்கு எது பிரீத்தியோ அதான் கைங்கரியம். எனக்கு ஒரு ஹாபி அப்படின்றது ஒரு ஹாபியை பண்ணிட்டு அது கைங்கரியம்னு சொல்ல முடியாது. பகவானுக்கு என்ன பிரீத்தியோ அதான் வந்து அவனுக்கு கைங்கரியம். இப்படி புருஷார்த்த விரோதி, புருஷார்த்த விரோதி நமக்கு என்ன ஆசையோ அதை பண்ணிட்டு இருக்கக்கூடாது. அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம். பகவான் ஆத்துல இருக்கார், நமக்கு புளியோதரை பிடிக்கும்னா பகவானுக்கு அது பண்றோம். பகவான் நம்மகிட்ட கேட்கல, நாம செஞ்சவனுக்கு ஆக வேண்டியதும் எதுவும் இல்லை. இருப்பினும் பகவானுக்கு செய்யக்கூடிய கைங்கரியங்கள் தான் அது வந்து, அது பண்ணால்னா புருஷார்த்த விரோதி. அது வேற விஷயத்துல ஆசை வைக்கிறது. உபாய விரோதி, ஒரு உபாயம் நமக்கு ஆச்சாரியன் காமிச்சிருக்கார் ஸ்ரீ வைஷ்ணவத்துல, சரணாகதி தத்துவம். அப்படி இருக்கும்போது அதுல ஒரு சந்தேகம் வருது. அதுக்கப்புறம் எப்படி வாழறோம் அப்படின்றது ஒரு வாழ்க்கை முறையும் அழகாக நெறிமுறையும் நம்ம வந்து பின்பற்ற வேண்டும். இல்லைன்னா சரணாகதி பண்ணதுக்கு அர்த்தமே இல்லை. சரணாகதி பண்ண அப்புறம் ஒரு சந்தேகம் வருது. உடனே சனி பயிற்சி, ராகு பயிற்சி அப்படி இப்படின்னு நவகிரகத்து பின்னாடி மற்ற தெய்வங்கள் பின்னாடி இந்த உபாயம் வந்து நமக்கு ஸ்ரீவைகுண்டம் பரமபதம் தருமா அப்படின்ற ஒரு சந்தேகம். இப்படிலாம் இருந்தால் அது உபாய விரோதி. அது நம்மளை இன்னொரு பெரிய விரோதி என்னன்னா, நான் முயற்சி பண்ணி பகவானை அடைவேன் அப்படின்னு நினைக்கிறது இல்லை, அவனுடைய ஒரு கருணையால் தான் நமக்கு வந்து பரமபதம் கிடைக்கணும். இது உபாய விரோதி. பிராப்திய விரோதி அப்படின்னாக்கா எத்தனையோ பிறப்பு நமக்கு, எத்தனையோ கர்மங்கள் செஞ்சிருக்கோம். அந்த கர்ம வினை பிரகாரம் இந்த சரீரம் வந்தது நமக்கு. நம்ம ஏன் பிறந்தோம் அப்படின்னா நம்ம கர்மத்தினால் தான் பிறந்தோம், நம்மளுடைய வினைப்பயனால் தான் பிறந்தோம். இந்த பிறவியே அதான், வேற ஒன்றும் நினைக்க வேணாம். என்னமோ தெரிஞ்சு வேணும்ன்ட்டு நம்மளை பெற்றுக்கல. நம் குழந்தைகளும் அப்படிதான் கர்ம வினையால் பிறந்தோம். நம்ம கர்ம வினையால் பிறந்ததுனால என்ன பண்ணோம், அந்த சம்பந்தம் உடல் சம்பந்தம் வந்திருக்கு. அதனால என்ன ஆகும்னாக்கா இந்த உடலை நினச்சிண்டு இந்த கர்ம வினையால் என்ன பண்ணுவோம், சில பேர்கிட்ட பகவத் அபச்சாரம் பண்ணுவோம். பாகவத அபச்சாரம் உண்டு. பகவானுக்கு திருவாராதனம் பண்ண பாகவத அபச்சாரம் பண்ணுவோம். இதெல்லாம் பொறுக்க முடியாத அபச்சாரங்களை வந்து பிராப்திய விரோதி. அது பகவானுக்கு பிடிக்காது. அது அவனுக்கு பிடிக்காத விஷயத்தை நம்ம பண்ணக்கூடாது. சரி, பார்த்தோம். விரோதிகளை இனம் கண்டு கொண்டு அந்த விரோதிகளை தவிர்க்க வேண்டும் அப்படின்ற ஆழ்வார். விரோதிகளை தவிர்த்தாலே போறோம், பகவானை நம்ம வந்து பகவானே நம்ம நோக்கி வந்துருவான். பகவானை நோக்கி நம்ம 4 அடி வச்சோம்னா அவன் 10 அடி நம்மளை நோக்கி வைப்பான். இந்த விரோதிகள் இல்லாட்டினா பரமாத்ம ஸ்வரூபம் நம்ம உணர முடியும். ஜீவாத்ம ஸ்வரூபத்தை உணர முயல்வோம். உபாயங்கள் பகவானை தவிர வேறொரு உபாயங்கள் இல்லை அப்படின்றதையும் உணர்வோம். இப்படி உணர்ந்து கொண்டு இந்த அர்த்த பஞ்சகத்தை மிக எளிதாக இந்த தடையை பற்றி விளக்கிய அர்த்த பஞ்சகத்தையும் ஒரு முறை பயிலுவோம்.